உங்கள் சிவாவின் சிரிக்க சிந்திக்க.
அன்பு சொந்தங்களே, உலகத்துள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு எங்களுடைய Secret Vision Talks YouTube channel சார்பாகவும் எங்களுடைய VR குடும்ப உறவுகள் சார்பாகவும் புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை இந்த வருடம் தெரிவித்துக்கொண்டு, இந்த ஆண்டு முதல் உலகத்தில் அனைத்து மக்களுக்கும் அமைதி நிலவ வேண்டும், பொருளாதாரம் உயர வேண்டும், மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். அன்பர்களே, எப்படி இதெல்லாம் சாத்தியப்படுது அன்பர்களே? இன்றைய காலகட்டத்தில் நாம் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம்? ஒவ்வொரு வருடமும் இந்த தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வந்து கொண்டே இருக்கின்றது. நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனே அது முதல்ல நம்ம பார்க்கணும் நண்பர்களே. எதனால் நம்மளுடைய பாதிக்கப்படுறோம்? பொருளாதாரத்தில் பாதிக்கப்படுறோம், ஆரோக்கியத்தில் பாதிக்கப்படுறோம், உறவுகளில் பாதிக்கப்படுறோம். எதனால் அப்படிங்கிற பார்க்கணும். அதற்காக நம்ம என்ன செய்கிறோம்? ஜாதகத்தை எடுக்கிறோம், நம்மளுடைய முன்னோர்களை பற்றி சாவக்கேடு சொல்கிறோம், அதுக்காக பரிகாரம் அப்படிங்கிற ஒரு போர்வையில் போயிட்டுருக்கோம். சில பரிகாரங்கள் அப்படிங்கிறது உண்மையாக இருக்கா இல்லையா அப்புறம் பார்ப்போம். அன்பர்களே, தயவு செய்து இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வகுத்த சில சூட்சமாக மறைமுகமாக சித்தர்கள் முனிவர்கள்லாம் நமக்கு ஆன்மீக இந்த பூமியில் சொல்லிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள் நம்முடைய என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்முடைய எண்ணங்களை நீங்கள் மேம்படுத்துவது அதுதான். எவ்வளவுக்களவு இது எண்ணங்களை நீங்கள் 100% உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில், உங்களுக்கு நிகர் நீங்கள் 100% அதை வழி நடத்தும் பொழுது, உங்களது குடும்பங்களை வழி நடத்தும் பொழுது அதுதான் வெற்றியாக மாறும். எப்படி இந்த எண்ணங்களை மேம்படுத்துவது அன்பர்களே? தயவு செய்து யாரையும் சாபம் விடாதீங்க எந்த காலகட்டம். ஏன்னா வார்த்தைகளுக்கு உயிர் உண்டு. அந்த வார்த்தைகள் நீங்கள் சுவத்தில் அடித்த பந்து மாதிரி திருப்பி உங்களை வந்து சாரும். இது அனுபவ ரீதியாக, அறிவியல் ரீதியாக ஆராய்ச்சி ஏற்படுத்தப்பட்ட முடிவு அன்பர்களே. எது உன் வாழ்க்கையை நிர்ணயிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருடைய மனித வாழ்க்கை எது நிர்ணயிக்குதுன்னா அவங்களுடைய அந்த எண்ணங்கள் தான் நண்பர்களே. அந்த எண்ணங்களை எப்படி நிறைய பேர் விஷயம் என்ன சொல்கிறாங்க, இந்த எண்ணங்களை எப்படி சார் நாங்கள் மேம்படுத்துறது அன்பர்களே?
அன்பர்களே, தினந்தோறும் தினந்தோறும் காலை பொழுது, இரவு பொழுது, எந்திரிக்கும் பொழுதும் தூங்கும் பொழுதும் அன்பர்களே, உங்களுக்கு உடல் ரீதியாக உள்ள ரீதியாக என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். தயவு செய்து அடுத்தவர்களை பற்றி புறம் பேசாதீங்க. அடுத்தவர்களை என்ன உங்களுக்கு கெடுது செஞ்சாலும் சரி, என்ன தீங்கு செய்திருந்தாலும் சரி, அவர்களை மன்னிக்க பழகுங்க. அந்த விஷயத்தை மறக்க பழகுங்க. இதுதான் முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நாளை என்பது ஒன்று கிடையாது. இந்த நாளை என்பது கண் விழிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய குல தெய்வங்களுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய தாய் தந்தையர் நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு எந்த ரீதியாக இருந்தாலும் உங்களுடைய குருவுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க நண்பர்களே. முதல் விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த துறையை நீங்கள் தேர்ந்து எடுத்திருந்தாலும் சரி, அந்த துறையில் ஒரு 100% உண்மையாக நேர்மையாக இருக்க பாருங்க. எக்காரணத்தை கொண்டும் சரிங்களா பொய் பேசவே வேணாம். பொய் பேசினா அந்த பொய்யை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் போராட வேண்டியிருக்கும். ஆனால் உண்மை பேசினீங்கன்னா அது உங்களை காப்பாற்றும் அன்பர்களே. அப்போ சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு நீங்களே 100% உங்களுக்கு நிகர் நீங்கள் ஒரு பட்டியல் எடுங்க. நம்ம என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேர் நாம் செய்யக்கூடிய விஷயம் சரி அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் அது நமக்கு சுய பரிசோதனை செய்யலை அப்படின்னா நம்ம எல்லாமே தப்பு தப்பு பண்ணிகிட்ருப்போம். அப்போ சுய பரிசோதனைங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக, உடல் ரீதியாக, உள்ள ரீதியாக, குடும்பத்தில், குழந்தைகள்கிட்ட எப்படி நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு ஆராய்ச்சி பண்ணி பட்டியலிடுங்க. அதை எதை மாற்றணுமோ அதை மாற்றுங்க. ஏன் அப்படின்னா, உடலும் உள்ளமும் செம்மைப்படுத்தினால் மந்திரம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு போய் நம்ம செஞ்ச தவறுகளை, நம்ம கண்ணுக்கு தெரியாமல் செய்த தவறுகள்லாம் நம்ம என்ன செய்கிறோம், மறைமுகமாக ஜாதக ரீதியாக பரிகாரம் பண்ண சொல்கிறாங்க. கடலில் போய் குளிக்க சொல்கிறாங்க, அபிஷேகம் பண்ண சொல்கிறாங்க, பூஜை பண்ண சொல்கிறாங்க, புனஸ்காரம் எது மாறாது நண்பர்களே. எந்த நேர்த்திக்கடன் மாறாது. நீங்கள் மாறாத வரை இந்த உலகத்திலேயே, இந்த பிரபஞ்சத்திலேயே நீங்கள் மாற வேண்டும். யாருக்காக மாற வேண்டும்? உங்களுக்காக. 100% மனசாட்சிக்கு உங்களுக்காக மாற வேண்டும்.
அப்போ மாறும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, தொடர்ந்து இந்த பயிற்சியை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் காலை எந்திரிச்ச பிறகு தூங்கும் செய்யும் பொழுது உங்களுடைய உள்ளம் மாற ஆரம்பிக்கும், உங்களுடைய தெளிவு பிறக்க ஆரம்பிக்கும் அன்பர்களே. அப்போ வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் சீரும் சிறப்பாக இருப்பதற்கு இந்த பிரபஞ்சம் உறுதுணையாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயம் மாறும் பொழுது நம்முடைய தலைமுறையில் உள்ள சிக்கல்கள் களைய ஆரம்பிக்கும். நம்முடைய குழந்தைகள் அருமையாக அற்புதமாக வழிநடத்துவாங்க, கல்வியில் உயர்ந்த நிலைக்கு போவாங்க. நம்முடைய இணக்க உறவுகள் ஒற்றுமை ஏற்படும். நம்முடைய உடல் மாற ஆரம்பிக்கும். நம்முடைய பொருளாதாரம் ஏற்றம் மிக ஆரம்பிக்கும். இப்படி எதெல்லாம் ஒரு காரணியாக இருக்குன்னா நம்முடைய இந்த எண்ணங்கள். அப்போ இந்த எண்ணங்களை எப்படி மேம்படுத்தி கொண்டே இருக்கிறதுனா, தினந்தோறும் தினந்தோறும் காலை பொழுது இரவு பொழுது நம்ம செய்யக்கூடிய விஷயம். நம்ம இது ஐயப்பன் பாடலே சொல்லியிருப்பாங்க, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிறு தருளியாக என்ன செஞ்சிருந்தாலும் சரி மன்னித்து மறக்குங்க அப்படின்னு சொல்லணும். தினந்தோறும் காலை பொழுது இரவு பொழுது. அப்போ ஒரே தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடலில் குளிக்கிறதுனாலையோ அபிஷேகம் பண்ணுறதுனாலையோ எதுவும் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் மன்னிப்பு கேட்க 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 உங்களுடைய அந்த கர்மா அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக காண ஆரம்பிக்கும். அப்போ தான் ஒரு முழு மனிதனாக மாற ஆரம்பிக்க முடியும் நண்பர்களே. அதனால் தயவு செய்து மீண்டும் நான் சொல்கிறேன், என்ன செய்யறேன்னா, நம்ம வாழ்க்கையில் இந்த புத்தாண்டில், தமிழ் புத்தாண்டில் எண்ணங்களை, சரியான எண்ணங்களை விதைங்க, சரியான சொற்களை பயன்படுத்துங்க, அன்பாக இருங்க, குடும்பத்தோடு அன்பாக நேசிக்க பழகுங்க. 100% உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தால், பொருளாதாரமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், நீங்கள் இப்படி இருக்கும் பட்சத்தில் அனைத்தும் மாறி ஒரு புதிய மனிதனாக, உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அவர்களே, நீங்கள் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம். இந்த சேனலை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய பதிவுகளை போடுறோம், வாழ்க்கைக்கு மாற்றத்துக்கு உள்ள பதிவுகளை போடுறோம். இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம், வணக்கம்.